பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஆறு மணி தொடக்கம் எட்டு இரண்டு மணி வரையில்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் நாளை கைது செய்யப்படுவார். உற்று நோக்கலை ஏற்படுத்திய அரசாங்க ஆதரவு சமூக ஊடகரின் கருத்து. தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக அச்சுறுத்தும் வைத்தியர்கள். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என விசனம். Sri Lanka அமைச்சருக்கு எதிரான ஊழல் வழக்கு நெருக்கடியில் anura kumara dissanayake. கர்தினால் உட்பட ஆயர்களை சந்தித்த ஜனாதிபதி ஆயர்கள் கூட்ட முன்மொழிவுகள் குறித்து தெளிவுபடுத்தியதாக தகவல். தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டில் குவிந்த தொண்டர்கள் சீமானுக்கு எதிரான கோஷங்களால் பரபரப்பு. காசாவை கைப்பற்றும் ஆரம்பகட்ட நடவடிக்கையை ஆரம்பித்த இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த ஐநா. இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை வெள்ளிக்கிழமை கட்டாயம் கைது செய்யப்படுவார் என அரசாங்கத்திற்கு ஆதரவான ஊடகரான சுதத் திலகஸ்ரீ கூறியுள்ளார். தனது சமூக ஊடக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள காணொலியில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமமாக செயற்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவார் என சுதத் திலகஸ்ரீ கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க நாளை கைது செய்யப்படாவிட்டால் தனது யூடியூப் சமூக வலைத்தள பக்கத்தை மூடுவேன் என அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். எனினும் ரணில் விக்ரமசிங்க எந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்படுவார் என்ற தகவல்கள் எதனையும் சுதத் திலகஸ்ரீ வெளியிடவில்லை. anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிப்பீடம் ஏறியதில் இருந்து அவர்களுக்கு தீவிரமாக ஆதரவளிக்கும் பதிவுகளை தனது சமூக வலைதள பக்கங்களில் அவர் பதிவேற்றி வருகின்றார்.
ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சருடனான கலந்துரையாடல்களின் போது எடுக்கப்பட்ட முடிவுகளை சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் செயற்படுத்தாமை தொடர்பாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தமது கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினைகளை தீர்க்க அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சருடனான கலந்துரையாடலில் இணங்கிய விடயங்களை அமைச்சின் பொறுப்பான அதிகாரிகள் செயற்படுத்த தவறிவிட்டதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் Sri Lanka சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜாசிங்கவிற்கு எழுதிய கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டினால் தாம் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாக சங்கத்தின் செயலாளர் வைத்திய நிபுணர் பிரபாத் சுகததாச தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பயிற்சிக்கு பின்னரான பயிற்சியாளர் வேலை வாய்ப்பு பட்டியலை மதிப்பாய்வு செய்து இடமாற்ற சபையின் ஒப்புதலுடன் அதை மீண்டும் வெளியிட வேண்டும் என இணக்கம் காணப்பட்டதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த ஆண்டுக்கான இடமாற்ற சபையால் ஒப்புக்கொள்ளப்பட்ட கஷ்ட பிரதேசங்களில் உள்ள நிலைய பட்டியலை தொடர்ந்தும் பேணவும் அங்கீகரிக்கப்பட்ட அளவுகோல்களின்படி அதை திருத்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடமாற்ற பட்டியலில் மருத்துவ சேவைகள் பணிப்பாளரால் செய்யப்பட்ட ஒருதலைப்பட்ச மாற்றங்களை மீளெடுக்க வேண்டும் என்பதுடன் அவை ஒழுக்கற்ற முறையிலும் விதிகள் மற்றும் ஒழுக்கங்களுக்கு முரணாக செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட நடைமுறைக்கு ஏற்ப இடமாற்ற பட்டியலை மீண்டும் உருவாக்க வேண்டும் எனவும் அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த இணக்கம் காணப்பட்ட முடிவுகள் முறையாக செயற்படுத்தப்படாவிட்டால் அவசர நிர்வாக குழு கூட்டத்துக்கு பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கையை நாட வேண்டி இருக்கும் எனவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
Sri Lanka வின் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தொடர தயாராகி வருவதால் ஜனாதிபதி anura kumara dissanayake ஒரு சங்கடமான நிலையை எதிர்கொண்டுள்ளார். Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நீண்ட மற்றும் நெருங்கிய நண்பராக இருக்கும் குமார ஜெயக்கொடி தாமாக முன்வந்து பதவி விலகுவது பொருத்தமானதாக இருக்கும் என பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி அரசாங்கத்தில் திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் கீழ் விவசாய அமைச்சராக இருந்தபோது anura kumara dissanayake குமார ஜெயக்கொடியை தேசிய உர கூட்டுத்தாபனத்தின் தலைவராக நியமித்திருந்தார். அப்போதிருந்த குமார ஜெயக்கொடிக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் ஒரு வலுவான உறவு இருந்து வருவதுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பரப்புரைக்கும் வலுசக்தி அமைச்சர் வலுவான பங்களிப்பை வழங்கினார். இருப்பினும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் உர கூட்டுத்தாபனத்தின் தலைவராக பணியாற்றிய போது எட்டு மில்லியன் ரூபாய் நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறி வழக்கு தொடர லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தயாராகும் நிலையில் வலுசக்தி அமைச்சர் பதவியிலிருந்து குமார ஜெயக்கொடி தாமாக விலகுவது பொருத்தமானது என ஜனாதிபதியிடம் பலரும் கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. எனினும் குமார ஜெயக்கொடியை பதவி விலகுமாறு ஜனாதிபதி இதுவரை கோரவில்லை என்பதுடன் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை அமைச்சர்களுடனான வாராந்திர சந்திப்பில் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே குமார ஜெயக்கொடி தானாக முன்வந்து பதவி விலகுவது சிறந்தது என ஜனாதிபதிக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் குழுவும் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. தனியார் தொலைக்காட்சியொன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் நீதிபதியை அவமதித்தார் என்ற அடிப்படையில் இந்த வழக்கு தொடரப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் ஏதேனும் ஒன்றில் குற்றம் இழைத்தமை கண்டறியப்பட்டால் அவருக்கு எதிராக தீவிரமாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. இந்த விடயம் குறித்து அமைச்சர் ஜெயக்கொடியை தொடர்பு கொள்ள பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது பலனளிக்கவில்லை என முன்னணி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் அமைச்சர் பதவியில் இருந்து விலகுவதற்கு குமார ஜெயக்கொடி திட்டமிடவில்லை என அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்காவின் குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை கைது செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. டயானா கமகேக்கு எதிரான வழக்கு இன்று கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் கொழும்பு பேராயர் ஹர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை கத்தோலிக்க ஆயர் பேரவையின் உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தனர்.
வருடத்திற்கு மூன்று முறை நடைபெறும் கத்தோலிக்க ஆயர் பேரவையில் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து ஹர்தினால் ஆண்டகை இதன்போது ஜனாதிபதிக்கு விளக்கினார். மேலும் கத்தோலிக்க சபையில் எழுதப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை கத்தோலிக்க ஆயர் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரல்ட் அந்தோனி பெரேரா மற்றும் பேரவையின் உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த சுமார் இருபது ஆண்டுகள் எடுக்கும் என ஸ்ரீலங்காவின் தொழில்துறை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். தென்கொரியா, வியட்நாம் மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் இவ்வளவு காலம் செலவழித்த பின்னரே தற்போதுள்ள நிலையை எட்டியுள்ளன என முன்னணி சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் குறுகிய காலத்தில் முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என ஸ்ரீலங்காவின் தொழில்துறை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் சுமார் இருபது ஆண்டுகள் செலவிட தயாராகவே தாம் தனியார் துறையில் தொழிலை விட்டுவிட்டு அரசியலில் நுழைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். தமது அரசாங்கம் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் பலத்தை பெற்றுள்ளது என்றும் ஐந்து ஆண்டுகளில் மாய அரசியலை எதிர்பார்க்க கூடாது என்றும் அவர் கூறினார். இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றினால் ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் என கூறியுள்ள சதுரங்க அபேசிங்க சிறிய மாற்றங்களுக்காக தாம் ஆட்சிக்கு வரவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பாதுகாப்பு தரப்பினர் தொடர்புபட்ட குற்றங்கள் அதிகரித்து வரும் பின்னணியில் ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக முன்னாள் படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஏனைய இரண்டு கொலை முயற்சிகள் தொடர்பான தகவல்களும் தெரிய வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் கூறியுள்ளனர்.
மீகொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கெகோனெவல பகுதியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஹம்பாந்தோட்டை நகரேவாவ பகுதியில் வைத்து சந்தேக நபர் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்திருந்தனர். சந்தேக நபர் பரவாகும்புவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான முன்னாள் இராணுவ வீரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவிசாவளை மற்றும் கொள்ளுப்பட்டி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட இரண்டு கொலை முயற்சி தொடர்பிலும் தகவல் வெளிவந்துள்ளது. சந்தேக நபர் வழங்கிய தகவலை தொடர்ந்து கன்வல்ல பகுதியில் உள்ள ஒரு மறைவிடத்தில் பாதுகாக்கப்பட்டிருந்த உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கி, நான்கு மில்லிமீட்டர் தோட்டாக்கள், இரண்டு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் ஆறு கிராம் படிரக மெத்தம்பேட்டமைன் ஆகியவற்றையும் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபரிடம் தொடர் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் காவல்துறையினர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
பணிவிலகல் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடும் தபால் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து ஊழியர்களின் விடுமுறைகளும் மீளெடுக்கப்பட்ட பின்னணியில் அஞ்சல் ஊழியர்கள் இன்று நான்காவது நாளாக பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார்.
தபால் ஊழியர்களின் விடுமுறைகள் மீளெடுக்கப்பட்டமை தொடர்பாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சரத்குமார் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து ஸ்ரீலங்கா தபால் திணைக்களத்தின் இருபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் நாடளாவிய ரீதியில் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் குறித்து கருத்து வெளியிட்ட அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊழியர்களின் பதினேழு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறியுள்ளதுடன் மீதமுள்ள இரண்டு கோரிக்கைகளை தீர்ப்பதற்கு அல்லது இறுதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சேர்ப்பு தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு நேர்காணலும் இடம்பெறுவதாக கூறியுள்ள நலிந்த ஜயதிஸ்ஸ மேலதிக நேர கொடுப்பனவை அதிகரிக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். அத்துடன் ஊழியர்களின் பணி வருகை மற்றும் வெளியேறும் நேரங்களை உறுதி செய்யும் கைரேகை இயந்திரங்கள் பொருத்தும் தீர்மானத்தில் இருந்தும் பின்வாங்கப் போவதில்லை எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ள நிலையில் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பாரபத்தி கிராமத்தில் இன்று பிற்பகல் பிரமாண்டமாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாநாட்டு திடலில் கூட்ட நெரிசல் மற்றும் வெயில் காரணமாக பல தொண்டர்கள் மயக்கமடைந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டை மூன்று மணிக்கே ஆரம்பித்து இரவு ஏழு மணிக்குள் மாநாட்டை முடித்து தொண்டர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைக்க அக்கட்சியின் தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக மாநாட்டை நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஏழு மணி வரை நடத்த திட்டமிட்டிருந்தார். எனினும் தொண்டர்கள் வருகை அதிகரித்துள்ளதால் தற்போது மாநாட்டை முன்கூட்டியே நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் சரியாக மூன்று மணிக்கு மாநாடு திடலுக்கு வரும் விஜய் நாற்பத்தைந்து நிமிடங்கள் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மாநாடு ஐநூற்று ஆறு ஏக்கரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் வாகன நிறுத்துமிடங்கள், ஒன்று தசம் ஐந்து லட்சம் பேர் அமரும் வகையில் இருக்கைகள், தொண்டர்கள் அமரும் இடங்களிலேயே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. முன்னெச்சரிக்கை கருதி அவசர மருத்துவ உதவிக்காக மாநாடு நடைபெறும் இடத்தில் ஆயிரக்கணக்கில் மருத்துவ ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் நோயாளர் காவு வண்டிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மதுரை மாநாட்டு திடலில் நேற்று நள்ளிரவு முதலே தொண்டர்கள், ரசிகர்கள் குவிந்து வருகின்றனர். காலை பத்து மணியளவில் மாநாட்டு பந்தலில் உள்ள அனைத்து இருக்கைகளும் நிரம்பியுள்ளதுடன் கடும் வெயில் காரணமாக தரை விரிப்புகளை கிழித்து எடுத்து தற்காலிக கூடாரங்கள் அமைத்துள்ளனர். சிலர் இருக்கைகளை நிழற்குடை போல் மாற்றி தலையில் பிடித்துக் கொண்டனர். கடும் வெயில் காரணமாக பத்திற்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோயாளர் காவு வண்டியில் வைத்து முதலுதவி சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. இதனிடையே சீமானை கண்டிக்கும் வகையில் தவெக மாநாட்டில் சீமான் ஒழிக என தொண்டர்கள் கோஷமிட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. தளபதி என தாவேகவினர் கத்துவது தலைவிதி என கேட்பதாக அண்மையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையாக விமர்சனம் செய்திருந்த பின்னணியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹாசா நகரை கைப்பற்றும் திட்டமிட்ட தரைவழி தாக்குதல்களில் முதல் கட்டத்தை இஸ்ரேலிய ராணுவம் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் காரணமாக காசா நகரத்தில் சில பகுதிகளை விட்டு பாலஸ்தீன மக்கள் வெளியேறி வருவதாக நகர அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காசா நகரில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் வசிக்கும் பகுதிகளில் இஸ்ரேலிய படையினர் கடுமையான குண்டுவீச்சு மற்றும் எறிகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் பாலஸ்தீன மக்களின் வீடுகளை திட்டமிட்ட வகையில் இஸ்ரேலிய படையினர் தகர்த்து வருவதாக கூறப்படும் நிலையில் காசா நகரத்தின் ஜெய்டூன் மற்றும் சப்ரா புறநகர் பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் நகரத்தின் வடமேற்கு பகுதியை நோக்கி இடம்பெயர்ந்து வருகின்றனர். காசா நகரில் அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான மிருகத்தனமான போரை இஸ்ரேலிய தலைவர்கள் தொடர்வதாக ஹமாஸ் இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் பிராந்திய மத்தியஸ்தர்கள் முன்வைத்த புதிய போர் நிறுத்த திட்டத்தை பெஞ்சமின் நெதன்யாகு புறக்கணிப்பதாக ஹமாஸ் இயக்கம் விமர்சித்துள்ளதுடன் ஸ்டீல் இந்த திட்டத்திற்கு முறையாக பதிலளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டீலின் கையகப்படுத்தப்படும் திட்டத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதால் காசா நகரில் உள்ள லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் வெளியேறி தெற்கு காசாவிற்கு செல்ல உத்தரவிடப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சர்வதேச விமர்சனங்களை மீறி காசா நகரம் முழுவதையும் கைப்பற்றும் தனது திட்டத்துடன் இஸ்ரேல் முன்னகர்த்தி வருவதையே இந்த தாக்குதல்கள் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் தவிர்க்க முடியாமல் ஏற்படும் மரணம் மற்றும் அழிவை தவிர்க்க உடனடி போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் விடுத்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரணில் நாளை கைது செய்யப்படுவார். உற்று நோக்கலை ஏற்படுத்திய அரசாங்க ஆதரவு சமூக ஊடகரின் கருத்து. தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக அச்சுறுத்தும் வைத்தியர்கள். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என விசனம். Sri lanka அமைச்சருக்கு எதிரான ஊழல் வழக்கு நெருக்கடியில் anura kumara dissanayake. கர்தினால் உட்பட ஆயர்களை சந்தித்த ஜனாதிபதி ஆயர்கள் கூட்ட முன்மொழிவுகள் குறித்து தெளிவுபடுத்தியதாக தகவல். தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டில் குவிந்த தொண்டர்கள் சீமானுக்கு எதிரான கோஷங்களால் பரபரப்பு. காசாவை கைப்பற்றும் ஆரம்பகட்ட நடவடிக்கையை ஆரம்பித்த இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த ஐநா. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.